இறை இயேசுவில் எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரமே, ஒரு நாட்டிலே அரசன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு தெய்வ பக்தி அதிகம். ஆனால் அவனுக்கு உண்மையான கடவுள் யாரென்று தெரியவில்லை. அதனால் ஊரிலே இருக்கின்ற மக்களிடம் தங்கம் வாங்கி பொற்சிலை ஒன்றை உருவாக்கி அதை மக்களிடம் வணங்குமாறு கட்டளையிடுகின்றான். மக்கள் அனைவரும் அவனுடைய ஆணைக்கு ஏற்ப வழிபடுகிறார்கள். ஆனால் அதில் மூன்று பேர் மட்டும், எங்கள் தெய்வம் இது இல்லை, நீர் எங்களை கொன்றாலும் நாங்கள் வணங்க மாட்டோம் என்று கூறிவிடுகின்றனர். கோபமுற்ற அரசன் அவர்களை தீச்சூளையில் தூக்கி போட கட்டளையிடுகின்றான். படை வீரர்களும் அவர்களை தீயிலே தூக்கி போடுகின்றனர். ஆனால் அந்த அரசன் அங்கு நான்கு பேரை காண்கின்றான். அவர்களுக்கு ஒன்றுமே ஆகவில்லை. இதை கண்ட அரசன் இந்த மூன்று பேரை அவர்கள் கடவுள் வந்து காக்கின்றார் என்று அறிந்து கொள்கின்றான். இவர்களது கடவுள்தான் உண்மையான கடவுள் என அவன் நம்புகின்றான். ஆம் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வு நம் இறைவனிடம் எத்தகைய நம்பிக்கையில் செல்கிறது? உண்மையான கடவுள் யார் என்று நமக்கு தெரியும். இருந்தும் வேற்று தெய்வத்தை வணங்குகின்றோம். நாம் கேட்டது நடந்தாலும் நடக்காட்டியும் வேற்று தெய்வத்திடம் செல்கிறோம். குடும்பத்தில் கஷ்டம் என்று சொல்கிறோம். அது எதனால் என்று யோசிக்க மறுக்கின்றோம். கழுத்தில் தாயத்தும் இருக்கின்றது, ஜெபமாலையும் இருக்கின்றது. இது எந்த விதத்தில் நியாயம்? மந்திரிக்கு செல்கின்றோம், தாயத்து கொடுக்கிறார்கள், அணிந்து கொள்கின்றோம். அவர்கள் அதை எதை வைத்து மந்திரித்து போடுகிறார்கள்? அப்படியானால் நாம் சாத்தானின் பிள்ளைகளா? சிந்திப்போம். நம் இறைவனிடம் எத்தகைய ஆழமான நம்பிக்கை வைத்து அவரிடம் செல்கின்றோம் என்று.